ஆஹ் பார்த்துட்டு திருப்பிலே பிறந்து தன்னின் புகழிலே கிடந்து சங்கத்து இடுப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தவோரென மதிப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றான். அன்னை தமிழை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலைநிமிர் தமிழே உயர் தமிழாலயம் சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று நானூற்று நாற்பத்தி இரண்டாம் நாளில் ஒரு சிறந்த சாதனை நிகழ்வு நடைபெற உள்ளது. இதையும் தாண்டி தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமம், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாக மூவேந்தர்கள் முச்சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள் என்று இன்று நம்முடைய மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களும் தமிழகத்தின் மூலம் பல்பல குழுமங்களை நிறுவி தமிழனை வளர்த்துக் கொண்டிருக்கும் பெருமைக்குரிய பெயரினை நித்தம் நித்தம் அடைந்து வரும் ஐயா அவர்களையும் தமிழாலயத்தையும் இருக்கரம் குவித்து இன்று வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே தமிழாலயம் சிறார் களத்தில் இன்றைய சிறந்த பேச்சாளர் நம்முடைய சிறார் நிகழ்வின் செல்ல குழந்தை மாதம் இருமுறை தன்னுடைய கருத்துக்களை இங்கு பதிவிட்டு தன்னுடைய பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்ளக்கூடிய பெருமை மிகுந்த பேச்சாளர் து அபிஷனா கடல் கடந்து நாடு கடந்து மலை கடந்து இறக்கம் ஸ்ரீலங்காவில் இருந்து இன்று நம்முடைய இணைந்துள்ளார். குழந்தை அவர்கள் இன்று சுவாமி விவேகானந்தரை பற்றி தன்னுடைய கருத்துக்களை கூற காத்துக் கொண்டிருக்கிறார். குழந்தையை இருக்கரம் குவித்து வணங்கி மகிழ்ந்து தமிழாலயம் சிறார் களம் இப்பொழுது அபிஷனாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. தங்கம், நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க.
தென் பொதிகையிலே பிறந்து குறு முனிகையிலே தவழ்ந்து சங்க தமிழன் நாவினிலே நர்த்தனமிடும் தமிழ் அணங்கே தமிழன்னையின் பாதாரவிந்தங்களை பணிந்து நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் சுவாமி விவேகானந்தர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க விஸ்வநாத் தத்தா புவனேஸ்வரி தேவி என்ற தம்பதிகளுக்கு இந்தியாவிலே கல்கத்தாவிலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி நரேந்திரன் தத்தா என்ற இயற்பெயருடன் சுவாமி விவேகானந்தர் அவதரித்தார். விளையும் பயிரை விளையிலே தெரியும், வாழும் பிள்ளையை மண் விளையாட்டில் தெரியும் என்பதற்கு ஏற்ப சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சிறு வயதிலே சிறந்த நினைவாற்றலுடனும் தியானத்திலும் ஈடுபட்டு வந்துள்ளார். இவர் சிறந்த விளையாட்டு வீரனாகவும் திகழ்ந்துள்ளார்.
இவர் கல்லூரி படிப்பிலே மேல்நாட்டு தத்துவம், ஐரோப்பிய வரலாற்றுக்களை கற்றுத் தேர்ந்தார். இறை உண்மைகளை தேடும் தேடலிலே இவருக்கு கிடைத்த அளப்பெரிய பொக்கிஷமே ராமகிருஷ்ணர் ஆவார். ராமகிருஷ்ணர் ஏற்பட்ட கொடிய நோயிற்கு அரணாக காத்து நின்றுள்ளார். ராமகிருஷ்ணர் அவர்கள் இறையடியில் சேர்ந்த நாளிலிருந்தே தனது இருபத்தி மூன்றாவது வயதிலேயே துறவறம் பூண்டுள்ளார். அக்காலகட்டத்தில் எமது நாடுகள் எல்லாம் ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் கட்டுப்பட்டு காணப்பட்டது. அந்த நா அப்பொழுது இந்தியாவை சுற்றி பார்க்க நினைத்த சுவாமி விவேகானந்தர் இந்தியாவை சுற்றி பார்த்த போது அங்குள்ள மக்களின் வாழ்வியல், கலாச்சாரம், பண்பாடு என்பவற்றை ஆராய்ந்தார். மக்களின் வாழ்வியலைக் கண்டு கண்கலங்கி கன்னியாகுமரிக்கு சென்று கடல் நடுவே காணப்படும் பாறையில் மூன்று நாட்கள் தொடர்ந்து தியானம் செய்தார். அதன் மூலம் இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பவற்றை தியானத்தின் மூலம் கண்டறிந்தார். அன்று அவர் தியானத்தில் தியானம் செய்த பாறையோ இன்று இந்தியாவின் மிக பிரபல்யமான சுற்றுலா தலமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது கடல் நடுவே கம்பீரமாக எழுந்து நிற்கும் சுவாமி விவேகானந்தர் மண்டபம் காலை தினமும் காலை சூரிய உதயத்தின் போது கொடியேற்றி விளக்குகள் ஒளிர்வது கண்கொள்ளா காட்சியாக காணப்படுகின்றது. இவரின் கணீரென்ற குரல்வன்மை தங்க குடத்தில் தட்டினால் எழும் கிண்கிணி நாதம் போன்றது என்று புகழ்கிறார் சட்டம்பி சுவாமிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டிலே இவர் செய்த இவர் கம்பீரமாக ஆற்றிய உரையின் மூலம் இந்த சமயத்தின் மேன்மை மேலை தேசங்களுக்கு பரவியது. இவர் நியூயார்க், லண்டன் போன்ற இடங்களிலே வேதாந்த மையங்களை நிறுவியுள்ளார். உலக அரங்கிலே இந்த சமயத்தின் புகழை நிலைநாட்டிய சுவாமி விவேகானந்தர் அவர்கள் எமது நாடான இலங்கையிலும் பத்து நாட்கள் தங்கியுள்ளார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களின் முன்னிலையில் வேதாந்தம் என்ற தலைப்பிலே சிறப்புரை ஒன்று ஆற்றியுள்ளார். இவரது சொற்பொழிவுகள், பேச்சுக்கள், பேட்டிகள், கடிதங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு விவேகானந்தர் ஞான தீபம் என்று வெளியிடப்பட்டுள்ளது. அதுவே தற்போது எழுந்திரு விழித்திரு என்று பதினோரு பகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மதத்தின் வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் பாடுபட்ட சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதிலேயே தியானத்தில் அமர்ந்தவாறு இறையடி சேர்ந்தார். சுவாமி விவேகானந்தரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு முத்திரைத்தலை வெளியிடப்பட்டு அவரை கௌரவிக்கப்பட்டுள்ளது. இவரால் நிறுவப்பட்ட ராமகிருஷ்ணன் மிஷன் மற்றும் மடம் என்பன இலங்கையில் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் கிளை விரித்து காணப்படுகின்றது. இந்த சமயத்தின் மேன்மையை உலக அரங்கில் உரத்துச் சொன்ன சுவாமி விவேகானந்தரின் சிறப்பையும் பெருமையையும் நாம் என்றுமே போற்றிட வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
அபிஷனா,
ஓமம்மா.
சிறப்பு சிறப்பு சிறப்புடா கண்ணா. அப்பா அப்படியே கணீர் கணீர் அதையும் தாண்டி இன்னைக்கு நீ அணிந்திருக்க முடையும் யாரை போன்று உள்ளது? யாரை போன்று உள்ளது?
தெரியலையா தெரியலையம்மா.
காவி நிறத்து உடையை நீ அழகாக அணிந்துள்ளாய். மிகச் சிறப்பு. அவர் அமர்ந்திருந்த பாதை இன்றைய சிறார் களத்தில் நம்முடைய இலங்கையிலிருந்து இணைந்த து அபிஷனா என்ற சிறுமி சுவாமி விவேகானந்தர் ஐயா சுவாமி விவேகானந்தர் பெருமைகளை மிக பெருமையுடன் கூறினார். சுவாமிஜியின் பிறப்பு, அவர் அமர்ந்து தியானம் செய்த பாறையின் மகிமை, விவேகானந்தர் சீடராக அமைந்த விதமும் மிக பெருமையாக கூறி, இறுதியில் அவர் தியானத்தில் இருந்தபடியே தன்னுடைய தன்னுடைய இன்னுலக தன்னுடைய தன்னுடைய வாழ்வினை நீத்து சமாதி அடைந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு இன்று பெருமையாக பெருமிதத்துடன் இப்போதிருக்கும் இளைஞர்களுக்கு மத்தியில் சுவாமி விவேகானந்தர் என்ற ஒரு இருக்கிறார் என்பதை மறந்து போன தருணத்தில் குழந்தையின் பேச்சு ஒரு மீட்டுருவாக்கம் செய்து ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு இளைஞிக்கும் சுவாமி விவேகானந்தரை பற்றி ஆக வேண்டும் என்றும் அவரை போன்று மிகவும் கம்பீரமாகவும் கணீர் என்றும் பேசும் குரலை தாம் ஒவ்வொரு பெற்றிருக்க வேண்டும் என்று சுவாமிஜியின் பெருமைகளை சிறப்பாக கூறிய மாணவி து அபிஷன் அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் நிகழ்வு சார்பாகவும் மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்கள் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களை பெற்று வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை பெறுவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து இறையருளால் ஈசனருளால் தமிழாலயம் சிறார் களம் இன்று இனிதே நிறைவுற்றது. இரவோ அல்லது நாளையோ உங்கள் இருவருக்கும் சான்றிதழ் அனுப்பப்பட்டுவிடும் என்ற சிறப்பான தகவலை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி அபிஷனா, நன்றி.
இல்லம்மா.